சொன்னீங்க? ஓகே. ஹாய் கார்த்தி, வணக்கம். எனக்கு நேம் வைக்கல, வைக்கும் போது நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் சொல்லி ஒரு செலிப்ரேஷன் மாதிரி வச்சு விட்றேன் என் வீடியோவில், சரியா? ஏழுமலை வாங்க பிரதர், வணக்கம். சாப்பிட்டீங்களா பிரதர்? நான் இப்போ தான் சாப்பிட்டேன், சாம்பார் சாதம். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. லைக் போட்டவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சா ஷார்ட்ஸை போய் பாருங்கள். ஐடிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பட்டு யாரை பார்க்குற? பட்டு அங்கே பார்க்குற டைம் பார்க்குறியா? டேடிமா கண் சிம்டம் பட்டு அங்கே பார்த்துட்டு இருக்காம்மா. ஓ அந்த இது ஒரு ஏய் டேடிமா சோத்துல இருக்கிற ஒரு குட்டி பூச்சியை பார்க்குறம்மா இங்கேருந்து. ஃபோக்கஸ் எப்படி இது பார்க்குற பாரு. ஆமாம் ஆமாம், கன்ஃபார்மாக போவோம் போவோம். எங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் ஸ்பாட் தான். வெளியிலலாம் இல்லை, நம்ம இடம் தான். வேற எங்கே போக போகிறோம்? சும்மா போய் சுற்றி பார்த்துட்டு வர வேண்டியதான். ஹாய் ராஜமலையா? என்னது ரியாமலை? வித்தியாசமாக இருக்கே. சரி மலைன்னு வச்சுக்குவோம், எதுக்கு குழப்பம். லைக்கு போடுங்க போடாதவங்களா. எனக்கு ஒரு டவுட்டு கேட்டுக்கட்டுமா? மதன், நீங்கள் மேலே 2 டவுட் கேட்டீங்க. அந்த 2 டவுட்டுக்கும் நான் பதில் சொல்ல மாட்டேன். இப்போ கேட்டால் கூட அதை தாண்டி வேற கேளுங்க, எனக்கு தெரிஞ்சா சொல்கிறேன். ஏ கலாட்டா, மரியாதையாக வந்து கமெண்ட் போடு. ஃபேக் ஐடி கமெண்ட் போட்டேன்னா பாரு, மண்டை பத்திரம். முடிச்சிட்டேன்ல அகில், அப்படிதான் இருக்கணும். ஓ ஆமாம் ஆமாம், எஸ்கே பேய் தான் இருக்கு நம்ம வீட்டில். ஆமாம், அந்த பேய் கூட தான் பேசிகிட்டு இருக்கீங்க. குட் நைட் மலை பிரதர், குட் நைட் அக்கா. அப்படியாப்பா, என்ன பேர் உனக்கு? வெங்கி சொல்லுப்பா. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க தம்பி? நான் சாப்பிட்டேன். ஜஸ்ட் நான் சாம்பார் சாதம். சாம்பார் சாதம் அல்ல அது. டாடிமா వదిలేమా, నువ్వు తింటావే, ఎందుకంటే నీకు అట్నే తినేది పడుతుంది కదా.
ஃப்ரை பண்ணியிருந்தானே.
కొంచెం మిరపోయి వేసుకో, కొంచెం సాల్ట్ లైట్గా వేయి.
குழம்பு తింటాను.
నేను అంతే ఈరోజు కావాలంటే రేపు తినేది, ఈరోజు అంతే, వేరే ఏం తిన్ను.
ఓకే.
నీకు పెట్టు, నువ్వు తిను. என்னது எஸ்கே?
பிரதர் எனக்கு பேர் வைக்கல. பேர் வைக்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன். ஷோ ஐயோ எவ்வளோ கேள்வி. பேர் என்ன, ஊர் என்ன, வேலை பார்க்குறீங்களா, வீட்டில் இருக்கீங்களா? Oh my God. Hi Ramanathan. How many language? Akhil, I think 2 3 maybe. சாப்பிட்டேன் அமரன் பிரதர். நீங்கள்? நான் போட மாட்டேன் மதன். சாரி. ஓகே. சேட்டு சித்தா என்ன பேர் இது? சாப்பிட்டேன் அமரன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏண்டா ஃபேக் ஐடி அதெல்லாம் உன் டவுட்னா உங்கள் அம்மா கிட்ட இல்லை உங்கள் அக்கா தங்கச்சிட்ட போய் கேள்றா. போடா டேய், போடா விளக்கென்ன. Fake ID dash. போத்தா வந்து வணக்கம் ரித்விகா, எப்படி இருக்கீங்க ரித்விகா? ரித்விகா கரெக்டு தான். வணக்கம் அக்கா. வணக்கம் தம்பி அவர்களே. நமஸ்தே. எப்படி இருக்கா? ஏண்டா அரகர ஒழுங்கா போடுறா கமெண்ட. என்னது டேடி?
டேப்பை திறந்து விட்டு வந்தியா? வறுக்குறாங்க அப்படி கேட்குது.
ஓ எஸ்கே.